தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி காலை பதினொன்றரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நேற்று மழை பெய்தது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனம் முதல் மிக கனமழை பதிவாகிறது. குறிப்பாக அரியலூர், கடலூர், பெரம்பலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. அதே போல் விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இடங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் ஒரு நான்கு இடங்களுக்கு மேலே மிக கனமழையும் பதிவாகியிருக்கு, குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை இருக்க போகுதுங்கிற ஒரு தகவல் நம்ம கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. நீங்கள் இந்த ரேடார் இமேஜில் பார்க்கலாம். அதாவது நைட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே மழை தொடங்கிச்சு. ஒரு பரவலான இடங்களில் மழை பெய்ய தொடங்கிச்சு. ஆறு மணிக்கு மேலே தொடங்கின மழை நைட்டு தொடங்கி அதிகாலை, இன்று அதிகாலை வரைக்கும் மணி ரெண்டு மூணு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெல்டா மாவட்டங்களில் ஒரு அடமழை காலங்களில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சது. பல்வேறு இடங்களில் இது ஒரு மிக கனமழை கொடுக்க ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அதாவது ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்யறதை விட நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்யுதுங்கிறது அதை ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். சாயில் மாய்ச்சர், அதாவது மண்ணோட ஈரத்த ஈரத்தன தன்மையானது அதிகரிக்கக்கூடும். இனி வரக்கூடிய நாட்களில் இப்படி தான் இருக்க போது இரவு நேரங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழை இருக்க போகிறது. இன்று வந்து பார்த்திங்கன்னா காற்றோடைய பிணைப்பு நம்மளுடைய மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை நீடிக்கிறது. வங்கக்கடலில் அந்தமான ஒட்டி ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிருச்சு. இந்த உருவான காற்று சுழற்சி காரணமாக வங்கக்கடல் பகுதியிலிருந்து ஈர்க்கக்கூடிய அந்த கிழ மேற்கு திசை காற்று, அதாவது தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய திசை காற்று காற்று சந்திப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களை நீடிக்கிறத இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இந்த காற்று சுழற்சி படிப்படியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காற்று சுழற்சி படிப்படியாக வலுப்பெற்று தமிழ்நாட்டின் கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்னிலிருந்து அடுத்த ஏழு நாட்களுக்கு இரவு நேரங்களில் மழை இருக்கக்கூடும், பகல் நேரங்களில் மழை இருக்காது. இரவு நேரங்களில் குறிப்பாக நள்ளிரவு நேரங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். நள்ளிரவு நேரங்களில் கனமழை, இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகளும் உண்டு. இந்த காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா மதுரை, சிவகங்கை, திருச்சி, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாகவும் நீடிக்கிறது. நீங்கள் இந்த ஒரு வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த பாலக்காடு கணவாயிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இல்லை ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு பெருசாக மழை இருக்காது. ஏன்னா அங்கேருந்து நம்ம அரபிக்கடலேருந்து வரக்கூடிய வலு குறைந்த தென்மேற்கு பருவக்காற்று காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தாது. இதுக்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டத்துடைய தெற்கு பகுதி அல்லது கரூர் மாவட்டத்திலிருந்து இந்த காற்று முறிவு ஏற்பட்டு அந்த இடங்களில் மழை மேகங்கள் உருவாகும். இது பிறகு படிப்படியாக திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், அதேபோல் ராமநாதபுரம் உள்ளிட்ட வழியாக மழை மேகங்கள் நகர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காற்று சுழற்சியுடைய தீவிரத்தை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம இந்த தீவிரமான நிலையில் இருக்கும் பட்சத்தில் இதோட திசை எந்த பக்கம் நோக்கி நகருதுங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ண வேண்டிய டைம் இது. இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அடுத்த கட்டமாக கனம் முதல் மிக கனமழை எங்கே மழை பெய்யுங்கிறத இனிமேல் பார்ப்போம். வட மாவட்டங்களுடைய மேற்கு பகுதிகளான நம்ம தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நேற்று கனமழை பதிவாகியிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம், ஈரோடு, நாமக்கல், கடலூர், பெரம்பலூர், திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை, அதேபோல் கரூர், திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி பரவலாக மிதமான முதல் கனமழையும் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த கரூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில், அதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மதுரை மாவட்டத்திலையும் இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழை பரவலான இடங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இதோட தீவிரம் விருதுநகர், தூத்துக்குடி, அதேபோல் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பரவலான இடங்கள் கிடையாது, ஒரு சில இடங்களில் மட்டும் காற்று முறிவு ஏற்பட்டு மழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை பகுதியில் ஏற்படக்கூடிய காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா துறையூர் வழியாக அந்த மழை மேகங்கள் பயணித்து துறையூரில் கன முதல் மிக கனமழையும், அதேபோல் சமயபுரம், திருச்சியோடைய லால்குடி சரௌண்டிங் உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு நல்ல மழையும் பதிவாகிறதுக்கான ஒரு முக்கியமான சாத்தியக்கூறுகளை இது உண்டாக்கும். இதோடைய தாக்கம் தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று முறிவு காரணமாக இந்த மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்று சிறப்பான மழை பெறக்கூடும். மத்திய உள் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த காற்று முறிவு அந்த இடங்களில் ஏற்பட்டு அந்த இடங்களில் இருக்கிற இருக்கக்கூடிய மழை மேகங்கள் வங்கக்கடலுக்கு வரும்போது அந்த வழியாக பயணிக்கும் போது ஒரு சில இடங்களில் நின்று மழை கொடுக்கூடும், ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக நகர்ந்து வரும்.
இன்டென்சிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அது இந்த காற்றுடைய வேகத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மழையோட தீவிரம் நேற்றை விட கூடுதலாக அதிகபட்சமாக பதினான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து
மதுரையில் கடந்த சில நாட்களாகவே நாற்பத்தி ரெண்டு டிகிரி, நாற்பத்தோரு டிகிரி, நாற்பது டிகிரின்னு வெப்பம் பதிவாகிட்டு இருந்தது. அந்த இடங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான சம்பவங்கள் இருக்குது, நல்ல ஒரு மழை இருக்குது. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட நண்பர்களும் இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிப்பேர் ஆகிடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இந்த மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் உள்ளிட்ட இட உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில் சற்றே கனம கனமுதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸில் இருக்குது. இந்த கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, அதேபோல் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பு திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை இருக்கக்கூடும். இந்த ஒரு காற்று சுழற்சி தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வரும்போது இந்த இடங்களுக்கு மழை இருக்கக்கூடும். அதாவது இந்த வட மாவட்டங்களான திரு திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, த தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதேபோல் நம்ம கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சிறப்பான மழை இருக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த ஒரு நிகழ்வு அந்தமான ஒட்டி நீடிக்கிறதுனால தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் மழை இருக்குது. அதே அந்த நிகழ்வு தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வரும்போது வட மாவட்டங்களுக்கு மழை தீவிரமடையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழை கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் காத்திருங்க, தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. மழை இல்லைன்னு அவசரப்படாதீங்க. இன்னிலிருந்து ஏழு நாள், இன்றைக்கி மழை வரலனாலும் நாளை, நாளை மறுநாள் அஞ்சாந்தேதிக்குள்ளே ஒரு பரவலான இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கை, அதே போல் மழை பெய்த இடங்கள், எவ்வளோ மழை பெஞ்சிருக்குங்கிற ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் இருக்கக்கூடும். கண்டிப்பாக இந்த ஒரு மழை ஈவெண்ட், அதாவது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த ஒரு மழை முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் எந்த இடங்களில் அதிகமாக மழை பெஞ்சிருக்குங்கிற பெய்ஞ்சிருக்குங்கிற ஒரு தகவலோடு அந்த ஒரு வீடியோ பதிவும் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு வீடியோ பதிவுகளெல்லாம் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.